ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு குழம்பு ரெசிபி தான். போண்டா பொரிச்சு போட்டு மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பு வந்து திருநெல்வேலி ஸ்டைல் வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது காரக்கறியும் நல்லாயிருக்கும், பச்சைக்கறியும் நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல போண்டாவுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம்ஸ் இருக்கும். இதை நல்லா 2 to 3 times wash பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுவோம். நான் வந்து ஒரு 45 நிமிஷம், ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. 45 minutes is more enough. அப்படி இருக்கட்டும். இப்போது நம்ம மோர் குழம்புக்கு சாமான் வறுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4 4 வெர மிளகா, இதுதான் நம்ம வறுக்க போகிறோம். ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ஒரு முடி தேங்காவை. இப்போது நம்ம இந்த வெந்தயத்தை வறுத்துருவோம். வெந்தயம் மிளகாவும் வறுத்து பண்ணுறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கும் பொழுது எருவள்ளி குழம்பு அப்படின்னு கூட சொல்லுவோம். இது தயிர்லேயும் பண்ணலாம், கொஞ்சம் புளி விட்டும் பண்ணலாம். பட் இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு தான் பண்ணுறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டுட்டு இந்த வறுத்த மிளகா, வெந்தயம், உளுத்தம்பருப்பு இதையும் சேர்த்துடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. நல்லா வழுமோன்னு அரைச்சிடணும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தயிர் எடுத்துக்கலாம். தயிர் வந்து நல்ல திக்கான தயிர், கொஞ்சம் லேசாக புளிச்சா போதும், ரொம்ப புளிக்கணுன்றதில்லை. இதை வந்து நல்லா கடைஞ்சி வச்சுக்கணும். இல்லைனா கரண்டியாலேயே இப்படி நீங்கள் கலக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தயிர் வந்து நல்லா மோர் ஃபார்முக்கு ஆகிடும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரையே கொஞ்சம் வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் அரிசி மாவெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வெந்தயமே உங்களுக்கு வந்து திக்காயிடும். மஞ்சப்பொடி, உப்பு ரெண்டும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து பொங்க விட்டுட்டு போண்டாலாம் பொரித்து போட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா சீக்கிரம் டக்குன்னே இந்த குழம்பு பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம். இப்போது சூப்பராக இது இருக்குது. தண்ணி வேணும்னா உங்கள் விருப்பம் போல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைனாக்கா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதில் தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் தாளிக்கிறேன். இது நல்லா வெடிச்சப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இது வந்து குழம்புல சேர்த்துருவோம். இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து பொங்க விட்டு இறக்கணும். ஜஸ்ட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள்.
லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பொங்கி வரும்பொழுது அணைக்கணும். அதுக்கு பொங்கிறதுக்குள்ளே நம்ம வடைக்கி அரைச்சிடலாம். நல்லா ஊறியாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 பச்சை மிளகாவை கையாலே கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்க மிளகா, அதனால நான் கிள்ளி போட்டுக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் வடை பருப்பு சேர்த்துடலாம். ஐ மீன் இந்த போண்டா பண்ணுறது பருப்பை ஜஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். முதல்லே ஊற்றிடணும் தண்ணி. ஒரே டைமில் அரைச்சிடலாம், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. மூடிட்டு நம்ம பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. ஸோ அந்த கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். ஸோ நல்லா புஷ்ஷு புஷ்ஷுன்னு அரைஞ்சிருக்கு. இது வந்து நல்ல இந்த உளுத்தம்பருப்பு நல்ல குவாலிட்டி உளுத்தம்பருப்பாக நம்ம வாங்கி ஊற வைக்கணும். இது பொங்கியாச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு வடை போண்டாலாம் நல்லா வரும். கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கலந்துக்கிறேன். கையில் ஒட்டாமலும் இருக்கும், நல்லாயிருக்கும். மாவு சூப்பராக அரைஞ்சிருக்கு. இப்போ இந்த குழம்பை இறக்கி வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம போண்டா பொரிச்சதுக்கப்புறம் இதில் சேர்த்துடுவோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் போண்டா ரெடி பண்ணிடலாம். எண்ணெயை வந்து சூடாக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் விடுறேன். ரீஃபைண்ட் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். நான் கடலெண்ணெயில் பொரிக்க போகிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம மாவை கிள்ளி கிள்ளி போட்டால் போதும். அழகாக வந்து இது கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கணும்னு புஷ்ஷுன்னு ஆகும் பாருங்க. நம்ம போட்ட சைஸை விட பெருசாக தான் இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக போட்டுண்டா போகிறோம். குழம்புல போட்டவொடனே இன்னும் டபுள் the size ஆகும். நல்லா புஷ்ஷுன்னு ஆகிடும் குழம்பு, ஐ மீன் போண்டா. இது ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு அதர் சைடு திருப்பிக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்ல ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வேகலைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம குழம்புல தான் போட போகிறோம். எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு ரவுண்டு போண்டாவையும் பொரித்து வச்சுக்கலாம். மிச்சம் இருந்ததுன்னா நம்ம தொட்டுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா டீ டைமில் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா. இப்போ நான் செகண்ட் ரவுண்டு ஒரு தரம் போடுறேன் குழம்புல சேர்க்கறதுக்காக. இப்போது இது வந்து ஓரளவுக்கு வெந்தப்புறம் திருப்பி போட்டுடுங்க, போகிறோம். திருப்பினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா முதல்ல பொரிச்சிருக்கிற போண்டாவை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு போண்டா. இப்போ நம்ம அந்த குழம்பை ரெடி பண்ணிடலாம். குழம்புல சேர்த்துடலாம் போண்டாவை. இந்த போண்டாவை சேர்த்துடுங்க இதில்.
சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒன்று முக்கி விட்டுக்கோங்க. ஒரு கரண்டியால் ஜஸ்ட்டு டிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த ரவுண்டு போண்டாவும் ரெடி ஆகிடுதுன்னா அதையும் சேர்த்துட்டோன்னா அவ்வளோதான். ஒரு காய் வச்சு நம்ம பரிமாறிடலாம். இந்த போண்டாவும் ரெடி ஆகிடுத்து, சேர்த்துடலாம் குழம்புல. இதையும் நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துடலாம் நல்ல வாசனைக்கு. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு பரிமாற வேண்டியது தான் நம்ம. பாருங்கள், இந்த குழம்பு வந்து திக்காகிடுத்து. இன்னும் போண்டா போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் உரிஞ்சிட்ட அப்புறம் திக்காயிடும். ஸோ முதல்லையே வந்து எவ்வளோ தண்ணிலாம் வேணுமோ ஊற்றி சரியாக பண்ணிக்கணும் நம்ம. அதுதான் மெயினு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி குழம்பை வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். அது எருவெளி குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி நான் வந்து கேபேஜ் கறி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாலட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சன்னா சாலட். ஸோ இந்த சாதத்தையும் போட்டு நம்ம இந்த குழம்போடு சேர்த்து சாப்பிட போகிறோம். இப்போ 2 கரண்டி குழம்பு விட்டுக்கலாம். விட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.